ஹாய், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் சான்றோர் சித்திரங்கிற டாப்பிக்கில் ஜியு போப் அவர்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வந்துட்டு நாலாவது வீடியோ. இதுக்கு முன்னாடி சான்றோர் சித்திரங்கிற டாப்பிக்கில் ஆல்ரெடி மூணு வீடியோஸ் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் பார்க்கலன்னா என்னோடய சேனல் பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணி பாருங்கள். இவரோட காலம் ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டு வரைக்கும். இவர் கனடாவில் பிறந்தவர். கனடாவில் ஏப்ரல் இருபத்தி நாலு ஆயிரத்தி எட்நூற்றி இருபதில் பிறந்திருப்பார். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பதில் சென்னைக்கு, அதாவது தென்னிந்தியாவுக்கு வந்திருப்பார். இவர் சென்னையை வந்தடைந்ததும் சாந்தோமில் ஒரு தமிழ் உரையை படித்து சொற்பொழிவாற்றிருப்பார். அதை பார்த்ததும் மக்களுக்கெல்லாம் வியப்பாயிரும், எப்ப எப்படி ஒரு வெளிநாட்டவர் வந்து இவ்வளோ நல்லா தமிழில் சொற்பொழிவாற்றுறாரு அப்படின்னு சொல்லி வியப்படைவாங்க. ஏன்னா இவர் கனடாவிலேருந்து இந்தியாவுக்கு வந்தார் இல்லையா, அந்த பயண காலம் வந்து எட்டு மாதங்கள். அந்த எட்டு மாதங்களில் இவர் தமிழ் அவ்வளோ நல்லா கத் கற்றுக்கிட்டு இருந்திருப்பார். இவர் தமிழ் மேலே இருந்த ஆர்வம் காரணமாக திருக்குறள், திருவாசகம் இந்த நூல்கள்லாம் வந்து மொழிபெயர்த்தார். அவர் நிறைய நூல்கள் வந்து அவர் சில நூல்களை மொழிபெயர்த்தார். அதில் சிறப்பு வாய்ந்தது திருக்குறளும் திருவாசகமும். இதில் இதில் இவர் திருக்குறளில் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது திருக்குறளையுமே வந்துட்டு மொழிபெயர்த்திருப்பார். இவர் இவர் மொழிபெயர்த்ததுலேயே ஆகச் சிறந்தது வந்துட்டு இந்த திருவாசக மொழிபெயர்ப்பு தான். இவர் இது மட்டும் இல்லாமல் நம்ம ஏற்கனவே வீடியோஸில் பார்த்துருக்கோம் இல்லையா, நான்மணி கடிகையில் ஜியு போப் நான்மணி கடிகையை மொழிபெயர்த்திருப்பார். முழுசாக மொழிபெயர்த்திருக்க மாட்டார், ரெண்டு பாடல்களை மட்டும் மொழிபெயர்த்திருப்பார். அதாவது ஏழாவது பாடலையும் நூறாவது பாடலையும் மட்டும் நான்மணி கடிகையில் மொழிபெயர்த்திருப்பார். அந்த வீடியோ நீங்கள் பார்க்கலன்னா என்னோட சேனல் பிளேலிஸ்ட்டில் இருக்கும், எட்டு தொகைங்கிற பிளேலிஸ்ட்டில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி இவர் இன்னும் சில நூல்களையும் வந்துட்டு, அதாவது முழுசாக இல்லை, ஒரு சில அதோட ஒழுக்க நெறி பாடல்களை வந்துட்டு மொழிபெயர்த்திருப்பார். இனியவை நாற்பது, நாலடியார், பழமொழி நானூறு அந்த மாதிரி நூல்கள்ல இருந்து மொழிபெயர்த்திருப்பார். இது எல்லாத்தையுமே தொகுத்து தொகுத்து ஒரு நூலாக கொடுத்திருப்பாரு. அதாவது தனி செய்யுள் கலம்பகம், தனி செய்யுள் கலம்பகங்கிற நூலாக தொகுத்து கொடுத்திருப்பாரு. அது மட்டும் இல்லாமல் இவர் தஞ்சாவூரில் வாழ்ந்தப்ப தொல்காப்பியம் தொல்காப்பியம் நன்னூல் போன்ற பேரிலக்கண நூல்கள்லாம் மாணவர்கள் படிக்கிறது கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறனால எளிமையான இலக்கண நூல்களாக வந்து எழுதியிருந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஐரோப்பியர்களும் வந்து தமிழ் மொழியை கற்றுக்கணுங்கிறதுக்காக தமிழ் கையேடு ஒன்று எழுதியிருப்பார். இவர் இவரோட கருத்து என்னன்னா, பள்ளிக்கூடங்களில் படிக்கிற மாணவர்கள் வந்துட்டு அவங்களோட தாய்மொழியிலேயே படிக்கணும், அதுதான் வந்து முறையானதாகவும் இருக்கும், அப்போதான் அந்த கல்வி முழுசாக பயனளிக்கும் அப்படின்னு நினை அப்படிங்கிற கருத்து கொண்டவர் இவர். இவர் எழுபது ஆண்டுகள் வந்து தமிழோட பயணம் செஞ்சிருப்பாரு. இவருக்கு தமிழுக்கு நலம் செய்த பெரியார்னு வந்து சொல்றாங்க. இவரை தமிழுக்கு நலம் செய்த பெரியார் ஜியு போப்னு. இவர் செந்தமிழ் செல்வர் அப்படின்னு சொல்லிட்டு போற்றப்படுறாரு. இவரை பத்தி நம்ம ஓல்டு புக்ல எல்லாம் ஒரு இது படிச்சிருப்போம் இல்லையா, இவர் இறக்குறப்ப வந்துட்டு திருக்குறளையும் திருவாசகத்தையும் அவரோட கல்லறையில வச்சு தான், அவர் கூட வச்சுதான் வந்துட்டு புதை இது பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்பாரு. அதே மாதிரி அவரோட கல்லறையில ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான்னு சொல்லிட்டு எழுத சொல்லியிருப்பாரு. இது நம்ம ஓல்டு புக்லேயே பார்த்துருப்போம். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வேற ஒரு சான்றோரை பற்றி பார்க்கலாம். Thank you.